அதில் தான் நம்ம
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்னைக்கு இவரை வந்து நாடு கடத்த போகிறோம். அவருக்கு இந்த ஸ்பேஸ்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கனால இவரை வந்து நீட்டாக பேக் பண்ணி அங்கே பள்ளப்பட்டி கொண்டு போக போகிறோம். நீட்டாக இதில் இந்த தண்ணி ஊற்றி பேக் பண்ணி இவரை கொண்டு போய் அங்கே பள்ளிவாசலில் கொண்டு போய் ஹவுஸ் குழியில் விட்டுறலான்ட்டு. ஸோ இது ரொம்ப குறுகலாக இருக்குது இதுக்கு. ஹவுஸ் குழியில் விட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஸ்பேஸாக ஃப்ரீயாக அவங்க உலாவுறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி போட்டு இப்போ எல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சாப்பாடு போடுவாங்க.
ஸோ நம்ம Giant gourami கொண்டு வந்து இங்கே விட்டாச்சு. அழகாக உலாவிக்கிட்டு இருக்கு. தெரியுதா? ஸோ முட்டுக்கான்ட்டு தொட்டியில் வளர்ந்துட்டு இருந்தது இப்போ இவ்வளோ பெரிய ஸ்பேஸ், அதுக்கு நல்லா ஃப்ரீயாக உலாவும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது. ஒரு மூணு நாலு மணி நேரம் ட்ராவல், அதுக்கப்புறம் தான் வந்ததுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது. ரெடியாக இருக்குது, கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் பக்கம் அங்கே விட்டு வச்சுருந்தேன், இப்போ இங்கே வந்துட்டான். அப்படியே உலாவிக்கிட்டு. ஓகே ரைட், அழகாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரீயாக சுற்றும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ முந்தா நேற்று ஊருக்கு போனப்போ ஒரே ஒரு கோழி, புது கோழி வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் நான் படாத பாடுபடுறேன். வாங்கிட்டு வந்து இந்த பாத்ரூமில் அடைச்சி வச்சுருந்தேன்னா யதார்த்தமாக யாரோ கதவை திறந்து ஓடி போயிடுச்சு. அப்புறம் நேற்று ஃபுல்லாக தேடு தேடுன்னு தேடி அப்புறம் நேற்று சாயங்காலத்துக்கு மேலே எங்கேயோ இருந்து வந்துருச்சு. சரி சொல்லி போட்டு பிடிச்சி மறுபடியும் இங்கேயே அடைச்சி வச்சிருந்துச்சி. கயிறு கட்டிலாம் அடைச்சி வச்சிருந்துச்சி. இன்னைக்கு காலையில் என்ன பண்ணேன், சரி அதை அவுத்துட்டு போய் கூண்டில் விட்டுலாம் அப்படின்னு சொல்லி போட்டு போய் அவுக்கலான்னு போனேன். காலில் கயிறு ரொம்ப லூஸாக கட்டியிருந்துருப்பாங்களான்னு தெரியுது. அவுத்துக்கிட்டு மறுபடியும் இங்கே உள்ளார போயிட்டான். நானும் காலையிலேருந்து தேடு தேடுன்னு தேடுறேன். ஆஹா, கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சேவை எல்லாம் அந்த அன்றைக்கி பார்த்தீங்களாங்க, நம்ம சேவை கூட மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி போய் அப்படியே துரத்தி பிடிச்சிடலான்ட்டு பார்த்தா எஸ்கேப் ஆகிட்டானுங்க. அதனால தான் இப்போ இவங்கெல்லாம் வந்து இங்கிட்டு இறக்கி விட்ருக்கேன். பார்ப்போம், பார்த்து இன்றைக்கி எப்படியாச்சும் அதை பிடிச்சி க தூக்கி சேவலோட ஒரு ரெண்டு நாள் அடைச்சி வச்சிட்டோம்னா போதும், பக்காவாக செட் ஆகிக்கும். ஆனால் வர மாட்டேங்குது, நம்மளை பார்த்தாலே ஓடிடுது. உள்ளார தான் இருக்குது, இந்த புதற்குள்ளார தான் எங்கேயோ இருக்குது. சின்னவனும் அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். சின்னவன் ஆக்சுவலாக உள்ளார போயிட்டான்னு நினைக்கிறேன். அவர் தான் ஜோடி தேடிக்கிட்டே இருக்கார்ல. ஸோ அவர் துணிஞ்சு முன்னாடி போய் போயிருக்காரு. பிடிச்சிட்டு வருவாரா என்னன்னு தெரியல. அப்படி கூட்டிகிட்டு கூண்டு வரைக்கும் வந்துருச்சுன்னா போதும், அழகாக வந்துடும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே தான் அட்டி போட்டிருக்கானுங்க. ஏன்னா சே பெரிய சேவை வந்து பார்த்துருச்சு, நல்லாவே பார்த்து ரெண்டு தடவை மி மிதிச்சிச்சின்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஆனால் வந்து சிக்க நம்மளை பார்த்தா பயந்துட்டு போயிடுது. வந்துரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஏன்னா நேற்று அப்படி தான் போயிட்டு வந்துருச்சு. இந்த பார்த்தீங்களா எப்படிலாம் சிக்னல் கொடுக்குறான்ட்டு அங்கே உட்காந்துருக்கான். அது இந்த புதற்குள்ளார எங்கேயோ இருக்குது. கொஞ்சம் அப்படியே வெளியே வந்து வந்துருச்சுன்னா போதும். அப்போ வந்துடுச்சு. வந்து இந்த கோழி கூடயே தான் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. நான் சும்மா இருக்காமல் சரி அப்படி விரட்டி விட்டு பிடிச்சிடலான்னு சொல்லி போட்டு விட்டுருந்தோம்னா அழகாக நீட்டாக வந்து கோ கோழி கூண்டில் உட்காந்துருக்கும். விரட்டி விட்டு பிடிச்சிடலான்ட்டு நம்ம இது பண்ணி மறுபடியும் ஓடி போயிடுச்சு உள்ளார. அதனால தான் இப்போ விட்டேன், தானாக வரட்டும். அதனால தான் இவனெல்லாம் வந்து இங்கிட்டு துரத்திட்டு இருக்கேன். வந்துரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஸோ இங்கே தான் உலாவிக்கிட்டு இருந்துச்சு அப்போ தான். இப்போ எங்கே போச்சுன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே தான் நிற்கிறானுங்க. ஆனால் அந்த கோழி எங்கே இருக்குன்னு தெரியல. வந்துரும்னு நினைக்கிறேன், மேக்ஸிமம் வந்துடும். ஒரே ஒரு கோழி வாங்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. ஆனால் அப்போ பார்க்குறப்ப இந்த புதற்குள்ளார தான் உட்காந்துருந்துச்சு. இப்போ காணோம், எங்கேயும் போயிருச்சா இல்லை அவங்களுக்கு பயந்துட்டு எதுவும் போய் உக்காந்துருக்கான்னு தெரில. சின்னவன் எங்கிட்டு நிற்கிறான், பெரிய அந்த சைடு நிற்கிறான். ரெண்டு பேரும் மாறி மாறி கூவிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவர் பூனை இங்கேயே இருக்குது. இது ஏன் தெரில, இப்படி இங்கேயே தான் படுத்து கிடக்குது.
இந்த கோழியை கண்டுபிடிச்சி உள்ளார கூட்டிகிட்டு வர உள்ளார நம்மளுக்கு இருக்கு என்ன என்னென்ன வேலை பண்ண போகுதுன்னு தெரியல. இன்றைக்கெல்லாம் பிடிச்சா நேராக கொண்டு போய் கோழி கூண்டில் விட்டுறணும். இந்த இங்கெல்லாம் அடைக்கிற வேலையே வச்சுக்கூடாது. இது ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சாட்டு தெரியுது, ஒரு மாதிரி இருக்குது. சாப்பிட மாட்டேங்குது, ஒன்றுங்க மாட்டேங்குது. இங்கேயும் அங்கேயும் படுத்துக்கிட்டே தான் இருக்கான் பாவம். எனக்கு என்னென்னா மெயினாக இந்த கோழி நான் எங்கேத்த போய் தேடுறது, எங்கே இருக்குதுன்னே தெரியலையே. அப்போ அதை பார்க்குறப்ப இங்கே உலவிட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லி போட்டு என்ன பண்ணேன், சேவல்லாம் அங்கே இருந்துச்சா பிடிச்சி இங்கே துரத்தி விட்டு போட்டு போனேன். இப்போ பார்த்தா அதுவும் காணோம். ஸோ அவன் கண்டுபிடிச்சிருவான், எப்படியும் இங்கே தான் இருக்கும், வேறு எங்கேயும் போயிருக்காது. இதில் தான் எங்கேயாச்சும் இப்போ மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். சாயங்காலத்துக்கு மேலே அப்படியே வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நம்ம க உழைச்சி காசு போட்டு வாங்கினது எங்கேயும் போயிடாது, நம்பிக்கை இருக்குது. இங்கே தான் எங்கேயோ உலாவிட்டு இருக்கு அந்த கோழி. ஆனால் கண்ணுக்கு மட்டும் சிக்க மாட்டேங்குது. எப்பயாச்சும் ஒருக்கா வருது. இங்கே பாருங்க, சின்னவன் எங்கே நிற்கிறான், சின்ன சேவை இங்கே நிற்கிது, பெரிய சேவை அங்கே நிற்கிது. ஸோ எங்கேயோ இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்குது. அவனுக்கு கண்டுபிடிச்சிருவானுங்க. ஆனால் அது எப்படியாச்சும் க இங்கே நெருந்துச்சுங்க காலையில். அந்த பெரிய மஞ்சளும் அதுவும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதை தாண்டி போய் பிடிக்கிறதுக்குள்ளார எஸ்கேப் ஆயிடுச்சு. ஸோ எங்கே இருக்குன்னு தெரியல, நானும் தேடிக்கிட்டே இருக்கேன். ஆளை பாருங்க, சின்ன மஞ்சள் எங்கே ஏறி உக்காந்துருக்குன்ட்டு.